அமெரிக்கா வரி விதிப்பு நடவடிக்கையை கருத்தில் கொண்டு இந்தியா அதிகம் ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு மத்திய அரசு மூன்று மாதம் வரி விலக்கு அளிக்க வேண்டும் என இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தின் தேசிய தலைவர் ரகுநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது Jaya plus தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர், இந்தியா மீதான வரி விதிப்பு மூலம் வர்த்தக போரை அமெரிக்கா தொடங்கி வைத்துள்ள சூழல் நிலவுவதாக கூறினார். மேலும் துணி வகைகள், கைவினைப் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி விலக்கு அளிக்க வேண்டும் எனவும், அமெரிக்கா வரி விதிப்பு நடவடிக்கை குறித்து இந்திய அரசு முழுவதுமாக உணரவில்லை என தோன்றுவதாகவும் ரகுநாதன் கூறினார்.
வரி விதிப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எக்கனாமிக் வார் போன்ற ஒரு சிச்சுவேஷனை, வர்த்தக போரை அமெரிக்கா ஆரம்பித்து வைத்துள்ளது. சந்தையிலே விலை போகக்கூடிய பொருட்கள், இந்தியாவிலே அதிகம் வாங்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த டெக்ஸ்டைல்ஸோ அல்லது துணி வகைகளோ அல்லது ஜெம்ஸோ அல்லது ஹேண்டிகிராஃப்ட் எக்யூப்மெண்ட்ஸோ அல்லது லெதர் அணிகலன்களோ. இவற்றிற்கு உடனடியாக இந்திய அரசு ஜிஎஸ்டியிலிருந்து ஒரு மூன்று மாத விலக்கை கொடுத்து வாங்கும் திறனை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது தேக்கம் நிலை அடைந்துள்ள பொருட்கள் உடனடியாக இந்திய சந்தைக்கு வியாபாரத்திற்கு வந்துவிடும்.